ஜெகதீசா, உன்னையே காண வேண்டும் என்று சிவசிவா சிவசிவா என்று தவத்தை அமர்ந்து கொண்டிருந்தேனே. ஆனால் எந்த கொடும் பாவியோ என் மீது பானத்தை எழுதி உங்களை காணாத வண்ணம் செய்து விட்டாரே அண்டவா. ஈசா, இனிமேல் உங்களை நான் காணவே முடியாதா அண்டவா? என் உடம்பில் எப்படி இப்பொழுது ரத்தமாகப்பட்டது கசிகின்றதோ, உலகிலே கொடிய வியாதியான குஷ்டப்படுத்த வியாதி கொடுத்தேன்.
என் ஆனந்த வாழ்வி பறிபோனதே.
என் ஆனந்த வாழ் பறி போனதே.
இப்பேற்பட்ட காரியத்தை செய்துவிட்டு என்னுடைய பாயத்தை விடுகின்றாயா?
அலைக்கடலும் துரும்பை போல ஆனதே.
என் முகத்தை விடுத்தாயப்போ.
ஆனந்த வாழ்வி
அலைகடல் துரும்பை போலானதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
ஆனந்த வாழ்வு.
இறைவா இருக்கின்றாயா உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே. இருந்தால் வருவாயோ நேரிலே. அலைகடல் துரும்பை போலானதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே போனதே. ஆ.
பாவமா, அதனால் எனக்கு நேர்ந்த சாபமா?
அதனால் எனக்கு இந்த சாபமா? அலைகடல் துரும்பல் போலானதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே போனதே.
ஆலயங்கள் இருப்பது எதற்காக? அரசாட்சி செய்வது யாருக்காக? நான் ஏதோ தெரியாமல் செய்துவிட்டேன். என்னை மன்னித்திடுங்கள் இறைவா, மன்னித்து விடுங்கள் இறைவா. ஆலயங்கள் இருப்பது எதற்காக? அரசாட்சி செய்வது யாருக்காக?
அரசாட்சி செய்வது யாருக்காக?
என்னை மன்னித்து விடுங்கள் இறைவா. நான் ஏதோ தெரியாமல்
அலைகடல் துரும்பல் போலானதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே போனதே. ஆ.
நான் ஏதோ தெரியாமல் செய்துவிட்டேன் ஆண்டவா. நான் இந்த வானத்தை தங்கள் மீது எய்யவில்லை இறைவா, தங்கள் மீது எழவில்லை. நான் என்னுடைய கானகத்திலே இதோ இருக்கின்றது இந்த கலிங்க நாட்டை ஆளக்கூடிய கருணாகர மன்னனாயிற்று. என்னுடைய நாட்டு மக்களுக்கு யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும் சிறப்போடு என்னுடைய நாட்டை ஆட்சி செய்து வருகின்றேன். அப்படி இருக்கின்ற தருவாயிலே நான் கானகத்திற்கு வேட்டைக்கு வரும் தருவாயிலே ஒரு பெண்ணின் கற்பையான சூறையாட நினைத்தான். அவனிடத்திலே சண்டையிட்டேன். அப்படி சண்டையிட்ட பிறகு அவன் என்னிடத்திலே தப்பி ஓடி வந்து தங்கள் இருப்பது தெரியாமல் இந்த புற்றின் பின்புறத்திலே அமர்ந்து விட்டாரே. அப்படி அமர்ந்தவரே இந்த புற்றின் பின்புறம் ஒளிந்தால் எனக்கு என்ன தெரியாதா என்று இந்த புற்றையும் துளைத்து அவன் மேலத்தானே வானத்தை விட்டு. ஆண்டவா, நீங்கள் இந்த புற்றினுள் அமர்ந்தது நான் பார்க்கவில்லை இறைவா. ஆண்டவா, எனக்கு சாப விடத்து தாருங்கள் இறைவா.
பாவி, அந்த சிவனையே கோரி சிவசிவா சிவசிவா என்று அமர்ந்து கொண்டிருந்தேன். அவரை காணாமல் எடுத்துவிட்டு நகர மாட்டேன் என்று அமர்ந்து கொண்டிருந்தேனே. ஆனால் நீ யார், எப்பேற்பட்டவன்? கலிங்கி நாட்டாண்ட வந்த கருணாகர மன்னனா? அடே கருணாகர மன்னா, ஒரு நாட்டு மன்னன் செய்யக்கூடிய செயலாய்வு ஒரு அரங்கனாவட்ட பெண்ணை தெரிந்து கொண்டு வந்தான்.
ஆண்டவா,
அவளை காப்பாற்றான் நல்ல எண்ணத்தோடு அவனிடத்திலே சமர் செய்தேன். அவன் ஓடி வந்து உங்கள் புற்றின் பின்புறம் அமர்ந்தான். புற்றின் பின்புறம் அமர்ந்த கூட தெரியாதா என்று எந்த பாவிதான் பாடத்தை எழுதேன். ஆனால் நீங்கள் புற்றினுள் அமர்ந்தது எனக்கு தெரியாது சுவாமி, உங்கள் மீது பாய்ந்து விட்டது. இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்து உழைக்கிறாயே கருணாகரமன்னா.
ஆண்டவா, உண்மைதான் இறைவா, தான் தங்கள் மீது எய்யவில்லை இறைவா, இறைவா.
அந்த ஈசனை காணாத வண்ணம் செய்து விட்டாய். இருந்தாலும் கொடுத்த சாபம் கொடுத்ததுதான்.
ஆண்டவா, ஆண்டவா, இறைவா,
இதற்கு விமோசனமே கிடையாது.
போ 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 போ.
இறைவா, ஆண்டவா, ஆண்டவா, நான் என்ன பாவத்தை செய்தேன் என்று ஒரு பெண்ணின் மானத்தை காப்பாற்றுவதற்காகத்தானே அந்த பானத்தை எய்தேன். ஆனால் இப்படி அந்த பானம் தங்கள் மீது படும் என்று நான் சற்றும் யோசிக்கவில்லை இறைவா, சற்றும் யோசிக்கவில்லை. ஆண்டவா, இறைவா,
கருணமண்ணா,
எனக்கு சாப விமோசனத்தை தாருங்கள் ஆண்டவா.
கருணாகரமண்ணா, நீதான் சற்று சிந்தித்து பார்க்காமல் மீது பாரத்தை எறிந்து விட்டாய். சரி, இந்த உருவத்தோடு உன் நாட்டுக்கு சென்றால் உன்னை என்னவென்று உரைப்பார்கள்? கொடிய வியாதித்து உணர்கிறான், கொடிய குஷ்டநோய் பிடித்து உரைப்பார்கள். ஆகையினால் உன்னை மன்னிக்கின்றேன் கருணாகரமண்ணா.
ஆண்டவா,
இருந்தாலும் என் மீது நீ எழுதிய அம்பு என் மார்பை சிறுக சிறுக தொலைத்துக் கொண்டே இருக்கின்றது. என்னுடைய கண்களோ இருள் சூழ்ந்து விட்டதே. கருணாகரமண்ணா, கருணாகரமண்ணா, நீ சிறியவன் செய்த குற்றோ,
ஆண்டவா,
நீ சிறியவள் செய்த குற்றம்
நீ சிறியவன் செய்த குற்றோ செல்கின்றேன் வாழி.
செய்கின்றேன் வாழி.
நான் மரணமோ நான் அறியேன்,
நான் மரணமோ நான் அறியேன்
நான் மரணமோ நான் அறியேன், செல்கின்றேன் வாழி.
வாழி.
உனக்காக இல்லையடா, உன் நாட்டு மக்களுக்காக வாய்த்து உரைக்கின்றேன். அதாவது நிலைமை மாற வேண்டுமானால் வருகின்ற சித்திரை மாதம், வருகின்ற சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி அன்று அந்த அரிசக்தியும் சிவசக்தியும் இருவரும் எப்பொழுது ஒன்றாக சேர்கின்றார்களோ அந்த காட்சியை உன் கண்களால் எப்பொழுது காண்கின்றாயோ அப்பொழுதுதான் உனக்கு இந்த விமர்சனம் மார்க்கமாகும். அது வரையிலும் உனக்கு கொடுத்த சாபம் கொடுத்ததுதான்.